அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கடக ராசி நேர்களே, அன்பு கடக லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். கடகராசியின் மகத்துவம் என்ன, கடகராசின்னா யாரு, கடகராசி கூட பழகிறதுனால என்ன நன்மைகள்னு தெரியணுங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ போடுறேன். கடகராசியாக பிறப்பது அரிது. கடகராசியாக ஒருத்தங்க நம்மளுக்கு நண்பர்கள் கிடைத்தா ரொம்ப ரொம்ப அரிது. கடகராசியுடன் வாழ்வது மிக மிக அரிது. எல்லாரும் சொல்லுவாங்க கடகராசின்னா ஐயோ ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப பிரச்சனைன்னு. கட்டையவே கிடையாது. அர்ப்பணிப்பு உள்ளம் கொண்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசினியர்கள் தான். விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மை உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசினியர்கள் தான். பத்து நிமிஷம் பட்டாசுமே பரபர பரபரன்னு பிடிப்பாங்களே தவிர பத்து நிமிஷம் கழிச்சு அவங்ககிட்ட ஒன்றுமே இருக்காது. மனசு சுத்தமாக கிளியராக எம்டியாக இருக்கும். தான் சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா அப்படிங்கிறத தாண்டி சுற்றி உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை கடகராசினியர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. யாருக்காக அலையிறாங்க, எதுக்காக அலையிறாங்க, எதுக்காக கஷ்டப்படுறோங்கிற சின்ன விஷயம் கூட தெரியாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடகராசினியர்கள்ட்ட மூணு கொஸ்டின் கேட்டு பாருங்களேன். நீங்கள் எதுக்காக வாழ்கிறீங்க, என்ன பர்பஸ்க்காக சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் என்னைக்கு சந்தோஷமாக இருந்திருக்கீங்கன்னு கேட்டால் இது மூணுத்துக்கு ஆன்சரே அவங்கள்ட்ட தெரியாது. விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் அதீத கோபமும் மனசில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசினியர்கள் தான். காலபுருஷ தத்துவத்தின்படி நான்காவது ராசி குரு பகவான் உச்சம் பெறும் ராசி. அதே மாதிரி செவ்வாய் பகவான் நீச்சம் பெறும் ராசி. சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட ராசி. இந்த மூணுமே சேர்ந்த ஒரு ராசிங்க. நிறைய எண்ணம், நிறைய திங்கிங், அதிகமான யோசனை. ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு பயப்படுவாங்க. சாதாரண ஒருத்தங்க அசால்ட்டா தப்பு பண்ணிட்டு போறாங்களே, இந்த தவறு செய்தால் என்ன பிரச்சனை வரும், இந்த தவறு செய்யாம நம்ம எப்படி இருக்கலாம், ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும், எப்படி கையாளணுங்கிற ஒரு யோசனை உண்டுங்க. தவறு செய்து விட்டோம் என்பது உணர்ந்தால் அடுத்த நிமிஷமே மன்னிப்பு கேட்டுருவாங்க. அதே மாதிரி நம்ம தவறு செஞ்சிட்டோம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை விட்டு உடனே விலகிடுவாங்க. ஒரு நல்ல நபர், ஒரு தெரிந்த நபர், நம்ம உண்மை பேசினா பிரச்சனை இருந்தாலும் உண்மை பேசினா அவர் காப்பாற்றப்படுவார்னு தெரிஞ்சுன்னா அதுக்காகவே உண்மையை பேசுவாங்க. மனசில் பட்டதை ரொம்ப வெளிப்படையாகவும் யதார்த்தமாகவும் பேசுவாங்க. குரு பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. நல்ல புத்தி ஷார்ப் உண்டுங்க. கடகராசியில பிறந்தவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய அறிவாளிகளாக, நல்ல சயின்டிஸ்டாக, நல்லதொரு டாக்டராக இருப்பாங்க.
எந்த இடத்துலையும் பில்டிங் இன்ஜினியரிங் கான்ட்ராக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது கடகராசினியர்களாக தான் இருப்பாங்க. அரசியல் தலைவர்களில் ரொம்ப துடி துடிப்பான தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. திரைத்துறை, மருத்துவத்துறை என எந்த துறையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் உத்வேகம், மனுஷங்களை புரிஞ்சு நடக்கக்கூடிய தன்மை கடகராசினியர்களுக்கு அவ்வளோ உண்டு. இது ஆண்களுக்கு மட்டும் உண்டு அப்படின்னு கிடையாது, பெண்களுக்கும் சேர்த்து தான். இந்த பதிவு முழுவதும் பெண்களுக்கும் உண்டு. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி பற்றி இது வரைக்கும் யாரும் சொல்லாத பல தகவல்கள் சொல்ல போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஜாதகம் பார்க்கணுன்னா நம்பர் கால் பண்ணுங்கள். கடக ராசி நேர்களே, ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். தேவையில்லாத ஒரு ஆசையை வளர்த்து கொள்ள மாட்டார்கள். நமக்கு எது சரி, நமக்கு எது தப்பு, எது செஞ்சா கரெக்டு, எது செஞ்சா சரி வராதுங்கிறத தெளிவாக புரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் கடந்த ஐந்து வருடங்களாக நிம்மதியே கிடையாதுங்க. இந்த கண்டக சனியினால் உடல் நலம் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கும். மனதில் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் ஓடுவோம், ஃபேமிலிக்காக ஓடுவோம், ஏதோ முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிப்போங்கிற ஒரு சிறு பிள்ளைத்தனமான ஆசையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லும் போதே சில இடத்துல நமக்கே கண்ணு கலங்கிடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் அழுக்கு அப்படிங்கிறது இல்லை, ஆனால் மனதில் பிரச்சனை கவலைங்கிறது ஒரு அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு பயம் இருக்குங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு மனசுல குழப்பிட்டே இருப்பாங்க. எதுக்காக வாழ்கிறோம் என்பதை தாண்டி யாருக்காக வாழ்கிறோம் என்பதை மறந்து தனக்குரிய கடமையை செய்யக்கூடிய ஒரு மிக்சி, ஒரு கிரைண்டர், ஒரு வாஷிங் மிஷின் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான நபர்கள். ஆனால் தெரியாதனமாக கும்பராசியோட ஒரு மேரேஜ் பண்ணிவிட்டாங்க, ஸோ அதே மாதிரி தனுசு ராசியோட மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் பட்டதை ஓப்பனாக பேசுவாங்க. வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்காது. எங்கேயான நமக்கு தோள் சாய்வதற்கு ஒரு நட்பு கிடைக்காதா, எங்கேயான் தோள் சாய்வதற்கு நம் மனதை புரிந்த நபர்கள் இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஏக்கம் அதிகமாக இருக்கும். மேஜராங்க குடும்பத்தில் ரொம்ப அன்பு அதிகமாக செலுத்துவாங்க. ரெண்டாம் வீடுங்கிற குடும்பஸ்தானம் சிம்ம பகவான் சூரியன். குடும்பத்தில் ஆதிக்கம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தன்னை கேட்டு ஒரு விஷயம் செய்யணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. என்னதான் கடகராசிக்காரங்கள்ட்ட நீங்கள் சொல்லாமல் ஒரு விஷயத்த செஞ்சிடவே முடியாது. என்கிட்ட நீ கேட்டியா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா அப்படிங்கிற அந்த ஆசையும் அந்த ஏக்கமும் அந்த கோபமும் கண்டிப்பாக இருக்கும். மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு யாரு? கன்னி. இங்கே யாரு? புதன். ஸோ முயற்சி பண்ணுவதற்கு முன்னா இதை நம்ம செய்யலாமா, நமக்கு என்ன இதுதானா, நம்மளோட அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி செய்வாங்க. இல்லைங்க இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, நீங்கள் பிரதமர் வேட்பாளராக நிற்கிறீங்களான்னு கேட்டால் சும்மா இருங்க, கவுன்சிலராக நிற்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு தன்னுடைய உயரம் என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுவார்கள்.
அதுவே தன்னால் முடியும்னா இறங்கி ஒரே நேரத்தில் ரெண்டு படம் கூட நடிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பர்சன். ஒரு விஷயத்தை செய்யணும்னு முயற்சி பண்ணிட்டாங்கன்னா, ஒரு பைக் கற்றுக்கணும்னு நினச்சிட்டாங்க, ஒரு கார் ஓட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் பெரிய ஆளாகணும்னு நினச்சிட்டாங்கன்னா, ஒரு சட்டையை வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க, ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டாங்கன்னா எப்படியான செஞ்சிருவாங்க. அந்த முயற்சி ஒரு முறை அல்ல இரு முறை தோல்வி அடைந்தாலும் விடாமல் நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எழுதிடுவாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் போகணும், ஒரு ரெண்டு மூணு வருஷம் உட்காந்து படித்து அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணினா தான் எனக்கு மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். பேங்க் ஸ்டாஃபாக போய் உட்காந்தா தான் எனக்கு சந்தோஷம். வாழ்க்கையில் என்ன முன்னாடி சுண்டிக்க விரல் நீட்டினவங்க கிட்ட நான் யாரும் தெரியப்படுத்தலைன்னா நான் ஒன்றுமே கிடையாது. கடன் அப்படிங்கிறது இனிமே வாங்க மாட்டேன், இருக்கிற கடனை அடைச்சிட்டு நான் நிம்மதியாக வாழணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா விழுந்துருவாங்க. நாலாம் இடம் சுக்கிர பகவான் வீடு. தாயின் மீது மிக மிக அதிகமாக பற்று கொண்டவர்கள். என்னதான் நீங்கள் கடகராசிக்காரங்க உங்கள் பசங்களாக இருந்து நீங்கள் திட்டி பாருங்களேன், எட்டி உதைச்ச பந்து மாதிரி உங்கள்கிட்ட தாங்க வந்து நிற்கும். அவ்வளோ ஒரு பாசம், அவ்வளோ ஒரு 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 ந ஒரு சந்தோஷம் இருக்குங்க. என்ன ஒரு விஷயமும் பத்து பேர் நூறு பேர் பாராட்டுறதோட அம்மா பாராட்டிட்டாங்கன்னா அவங்க மனசுல அவ்வளோ ஒரு சந்தோஷம் வந்துடும். அவங்களுக்கு உலகமே தாய் தான், ஆனால் வெளிக்காட்ட மாட்டாங்க. ஆனால் எதிர்பார்ப்பு மட்டும் உள்ளே இருக்கும். அவங்க சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்கு, அவங்க மார்க் வாங்கினது போதும், திருப்தியாக இருக்குன்னு அம்மா வாயிலேருந்து வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், மனசுல வேற எதுவும் வேணாம். நீ இந்த பையன் தான் கல்யாணம் பண்ணணும், இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், இப்படி செஞ்சேன்னா சந்தோஷம், பரவாயில்ல நீ லவ் பண்ணிட்டியா கண்டிப்பாக இதை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டாங்கன்னா உலகத்தில் நூறு எதிரிகள் இருந்தாலும் பரவாயில்ல போடான்னு விட்டு போயிட்டே இருப்பாங்க. நூறு சொந்தம் வர வேண்டிய அவசியம் கிடையாது. பெற்ற தாய் தனக்கு உதவியாக இருந்தால் போதும், உறுதுணையாக இருந்தால் போதுங்கிற எண்ணம் ஒவ்வொரு கடகராசினியர்களுடைய மனதிலும் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீடு. ஸோ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அதுவும் கடகராசி பெண்ணேர்கள்னா குழந்தை பிறக்கத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். ஆறாம் இடம் ரணரோட ருத்ரஸ்தானம், குரு பகவான். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைங்கிறது இல்லாமல் கடகராசிக்கு இருக்கவே இருக்காதுங்க. கையை குலுக்கி சந்தோஷப்பட்டுட்டு உங்களை பற்றி வாழ்த்திட்டு பின்னாடி போய் உங்களை பற்றியே திட்டிட்டு போகிற நல்ல குணமுடைய நண்பர்கள் பக்கத்திலே தான் இருப்பாங்க. உங்களுக்கு எதிரிகள் வெளியே கிடையாது. தெரியாத கண்ணுக்கு தெரியாத எதிரிகளே கிடையாது. கண்ணுக்கு தெரிஞ்சவங்க தான் எதிரிகள். மகர ராசி ஏழாம் வீடு சனி பகவான். ஸோ வாழ்க்கையில் என்ன தவறு செய்தாலும் சரி, கணவனோ மனைவியோ நல்லா வாழணுங்கிறதுக்காக இறைவனிடம் வேண்டும் ராசி கடகராசி. எட்டாம் வீடு அஷ்டமஸ்தானம், தொழில் ஸ்தானம், சனி பகவான் தான். எவ்வளவு தடை எவ்வளவு முன்னேற்றத்துக்கு ஒரு இடைஞ்சல் இருந்தாலும் அதை முண்டி அடித்து ஜெயிச்சு பார்க்கணுங்கிற ஒரு மனசுல வெறி இருக்குங்க. ஒருத்தங்க கடை வைக்கிறாங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவாகுது, ஏமாந்துடுறாங்க. என்ன செய்வாங்க? சரி இனிமேல் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நம்மளால இனிமேல் இது முடியாதுன்னு நினைப்பாங்கல்ல. நான் முடிச்சு காட்டுறேன்னு அடுத்த இடத்துல இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி கடை வச்சு ஜெயிச்சு காட்டணுங்கிற வெறி மனசுக்குள்ள இருக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் எவ்வளவு ஸ்பீட் பிரேக்கர் வந்தாலும் செய்யக்கூடிய அமைப்பு கடகராசினர்களுக்கு உண்டு. பத்தாம் வீடு குரு பகவான். தொழிலில் பிஸ்னஸில் ஜெயிக்கக்கூடிய வல்லமை கடகராசிக்கு உண்டுங்க. என்னதான் கை கட்டி வாய் பொத்தி ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் உள்ளுக்குள்ள நம்ம ராஜாவாக இருக்கணும், நம்ம வீடு கட்டணும், நம்மளுக்குன்னு பைக் இருக்கணும், நம்மளுக்குன்னு சொந்தமாக தட்டு இருக்கணும், நம்மளுக்குன்னு சொந்தமாக எல்லாமே இருக்கணுங்கிற எண்ணம் ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் உண்டு. அது நியாயமான முறையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் உண்டு. திருடி சம்பாதிக்கணுங்கிற புத்தி ஒரு கடகராசினியர்கள் கூட கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுடைய பதினொன்றாம் வீடு, பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறது சுக்கிர பகவான். ஸோ இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லாபமாக இருக்கும். பணம் சேர்த்து வைக்கணும், வீட்டுக்காக சந்தோஷமாக இருக்கணும், வீட்டை பற்றி கவலைப்படணும், வீட்டுக்காக என்ன செய்ய வேண்டும், வெளிநாடு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோமா சம்பாதிப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கடகராசினியர்களுக்கு அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். விட்டு கொடுத்து போனாலும் வாழ்க்கையில் யாருக்காகவும் தட்டி விட்டு போயிட மாட்டாங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், செவ்வாய் பகவான். ஸோ தொழிலில் எப்போதுமே சில ஒற்றுமைகள் இவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் பலம், புதன் நீச்சம். ஸோ தந்தையால் சில ஏற்ற இறக்கங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். இருந்தாலும் தந்தைக்கு பண உதவி செய்வதும், தந்தைக்காக தன்னுடைய எந்த ஒரு விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த கடகராசினியர்களுக்கு உண்டு. கடகராசினியர்கள் என்றைக்கும் தாய் எவ்வளோ கூட நம்புகிறாங்களோ அதே மாதிரி தந்தையும் விட்டுற மாட்டாங்க, குடும்பத்துக்காக போராடுவாங்க அப்படிங்கிறதும் உண்மைங்க. பன்னெண்டாம் வீடு, இந்த பன்னெண்டாம் வீடுங்கிறது புதன் பகவான். மோட்சம் அதிகமாக உடைய ராசி, புத்தி அதிகமாக உடைய ராசி, அன்புக்கும் பாசத்திற்கும் ஏமாறக்கூடிய ராசி. நீங்கள் அன்பை காட்டினீங்க, பாசத்தை காட்டினீங்கன்னா அவங்கள சிதைச்சிடலாம். அவங்கள பெரிய ஆயுதம் கொண்டு தாக்க வேணாம் கடகராசியை. அன்புங்கிற ஒற்றை சொல்ல வச்சு அடிச்சிடலாங்க. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் கடகராசியை பற்றி சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. கடகராசியை மட்டும் தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் நீங்கள் தான் முதலாளி. கடகராசிக்காரர்கள்ட்ட அன்பாக பேசுனீங்கன்னா நீங்கள் தான் எஜமான். கடகராசிக்காரர்கள்ட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நியாயமாக சொன்னீங்கன்னா கேட்டது கிடைக்குங்க. டோட்டலாக சொல்லப்போனால் இது ஏடிஎம் மிஷினாக பார்க்காம நல்ல நண்பனாக பார்த்தா கடகராசியை போல் ஒரு உற்ற நண்பன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க. உங்களோட அடுத்த வீடியோவில் கடகராசியை பற்றி ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.